ஐயா வணக்கம். சென்னை மாநகர போக்குவரத்துறை அதிகாரிகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சரவண, ஸ்டாப் நம்பர் 56785, நடத்துனராக பணியாற்றுறேன். ஒரு நாள் கூட லீவ் போடாமல் வந்ததுக்கு எனக்கு தாம்பர பணிமனையில் சிறந்த நடத்துனருக்கான ப்ரைஸ் எல்லாம் கொடுத்தாங்க. நான் இன்னைக்கு வந்து என் கல்யாண நாள் இன்னைக்கு 55ல் வண்டி நிற்கிதுன்னு சொல்லிட்டு பிஎம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. இது வரைக்கும் ஒரு லீவ் கூட போடல. 350 லீவ் வச்சுன்னு இருக்கிறேன் நான். என் வண்டி 55 எக்ஸ்டென்ஷன் மினி வண்டி. இன்னைக்கு கூட்டம் வண்டி ஓடலன்றதுனால நான் மினி வண்டி செஞ்சேன். பிஎம் வந்து மினி வண்டி போல பெரிய வண்டி எடுத்துன்னு போய் ஓட்டுனார். 1800 ரூபா நான் கலெக்ஷன் பண்ணியிருக்கிறேன். 800 லேடிஸ் டிக்கெட்டு போயிருக்குது. நான் போயிட்டு என் ஸ்டாப் எது மண்ணிவாக்கம் கூட்டுரோடோட திருப்பினேன். ஜிஐ வந்து முனுசாமின்றவர் வந்து என்னை வல்கரா மடித்து தகாத வார்த்தையால் திட்டி என்னை மெமோ கொடுக்க ஆரம்பித்தார். நான் வந்து சார் இன்னைக்கு இந்த மாதிரி இந்த வண்டி இங்கே தான் அந்த ஆர்டரும் காமிச்சு எனக்கு நான் சொல்லியும் ஒத்துக்கல. எனக்கு மெமோ எழுதினார். ஒரு மாநகர போக்குவரத்து துறையில் நியாயமாக வேலை செய்கிற ஒரு நடத்துனருக்கு கிடைக்கிற தண்டனையா? மரியாதைக்குரிய உயர் அதிகாரி அவர்களே, நியாயம் தப்பு எதனா இருந்ததுன்னா கொடுங்க, நான் ஏற்றுக்கிறேன். என்னை சஸ்பெண்ட் பண்ணுங்க, எனக்கு இன்க்ரிமெண்ட் கம்மி பண்ணுங்க, என்ன பண்ணணுமோ தப்பு எதனா நடந்ததுன்னா சொல்லுங்க. எந்த தப்புமே நடக்காம என் வண்டி கூட்ரோடு வண்டியை கரெக்டாக திருப்பி எடுத்துட்டு வரேன். வந்து மெம்மோ எழுதி கொடுத்தாரு. என் மனசு தாங்காம அந்த சிஐ மேலே மண்ணை வாரி விட்டேன். என் கல்யாண நாள் அதுவுமா.